தனியார் பள்ளி வாகனங்கள் பாதுகாப்பு குறித்து சார் ஆட்சியர் தலைமையில் அந்தியூரில் ஆய்வு. ஈரோடு மாவட்டம் அந்தியூர் அருகே உள்ள பருவாச்சியில் செயல்படும் தனியார் பள்ளி வளாகத்தில் அந்தியூர் மற்றும் பவானி தாலுகாக்களில் உள்ள முப்பத்தி ஐந்து தனியார் பள்ளிகளை சேர்ந்த இருநூற்று அறுபத்தி ஏழு வாகனங்கள் ஆய்வுக்கு கொண்டுவரப்பட்டது. கோபிச்செட்டிப்பாளையம் சாராட்சியர் சிவானந்தம் தலைமையில் வட்டார போக்குவரத்து ஆய்வாளர் சிவகுமார் மற்றும் பள்ளி கல்வித்துறை சேர்ந்த அதிகாரிகள் கொண்ட குழு தணிக்கை செய்தனர். தொடர்ந்து பள்ளி வாகனங்களில் அவசரகால வழி, கண்காணிப்பு கேமராக்கள், வேக கட்டுப்பாட்டு கருவி, ஜிபிஆர்எஸ் கருவி செயல்பாடுகள், முதலுதவி பெட்டி மற்றும் தீயணைப்பான் உள்ளிட்ட அரசு வகுத்துள்ள பதினாறு வழிமுறைகள் சரியாக கடைபிடிக்கப்பட்டுள்ளதா என்பது குறித்து ஆய்வு செய்தனர். ஆய்வின் போது பத்து வாகனங்களில் குறைபாடுகள் கண்டுபிடிக்கப்பட்டன. அவற்றிற்கு உடனடியாக நோட்டீஸ் வழங்கிய அதிகாரிகள் அவற்றை சரி செய்து பின்பு மீண்டும் தணிக்கைக்கு உட்படுத்த வாகன ஓட்டுநர்கள் மற்றும் பள்ளி நிர்வாகத்திற்கு அறிவுறுத்தப்பட்டது. மேலும் பள்ளி வாகன ஓட்டுநர்களுக்கு தீயணைப்புத்துறை வீரர்கள் வாகனத்தில் தீ விபத்து ஏற்படும் பட்சத்தில் அதனை எவ்வாறு கையாள்வது, மாரடைப்பு ஏற்பட்டாலோ அல்லது மின்சாரம் தாக்கினாலோ சிபிஆர் அளிக்கும் முறை குறித்தும் ஓட்டுநர்களுக்கு பயிற்சி அளித்தனர். தமிழகத்தில் ஜூன் மாதம் பள்ளிகள் திறக்கப்பட உள்ள நிலையில் தனியார் பள்ளி வாகனங்கள் தற்போது வட்டார போக்குவரத்து துறையினரால் ஆய்வு செய்யப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது.